எழுதி போட்டு அதை பற்றி கொஞ்சம் கதைப்போம். இதில் நார்மலாகவே கேள்விகள் எடுத்து எடுத்து போடுறாங்க. அதை நாங்கள் சும்மா எழுதுவோம். இப்படி நான் எழுதுறேன், நான் நினைச்சு கொண்டு எழுதுறேன், சும்மா எழுதுறேன். ஒரு கேள்வி சரி எப்படி ஒன்று எழுதுறேன். இதில் ஹைட்ரஜன் இருக்கட்டும், இதில் ஒரு ஹைட்ரஜன் இருக்கட்டும். அதாவது கார்பனுக்கு வலுவளவு நான்கு, ஹைட்ரஜனுக்கு வலுவளவு ஒன்று. எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஏற்கும் அல்லது இழக்கும் அல்லது பங்கீடு செய்யும் இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு தரை நிலையில் அல்லது அகற்றப்பட்ட அரட்டப்பட்ட நிலையில், தரை நிலையில் அல்லது அரட்டப்பட்ட நிலையில் உள்ள சோடி அற்ற இலத்திரன்களின் எண்ணிக்கை வலுவளவு. அந்த அதன் அடிப்படையில் வலுவளவின் அடிப்படையில் எத்தனை பிணைப்பு இருக்குதோ, எத்தனை வலுவளவு இருக்குதோ அத்தனை பிணைப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். கார்பனுக்கு வலுவளவு நான்கு நான்கு பிணைப்பு, ஆக்சிஜனுக்கு வலுவளவு ரெண்டு அல்லது ஆறு ரெண்டா ரெண்டு பிணைப்பு அல்லது ஆறு பிணைப்பு, ஆக்சிஜனுக்கு மூன்று அல்லது ஐந்துன்னு சொன்னால் மூன்று பிணைப்பு அல்லது ஐந்து பிணைப்பு. அதேபோல் குளோரின், புரோமின், அயடின் அந்த பிணைப்புகளின் அடிப்படையில் வலுவளவின் அடிப்படையில் பிணைப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். இப்படி பார்க்க இப்படி ஒரு சேர்வு எடுத்து தான் நான் பார்க்க போறேன். இப்போ இதில் பார்க்க இதில் இன்னும் ஒரு கார்பன் தொடுக்கப்பட்டிருக்கு, எடுப்போம். எடுத்து போட்டு இந்த கார்பனில் எப்படி இருக்குன்னு எடுக்கிறேன். ஒன்றை வந்து ஓஹெச் என்று எடுக்கிறேன், ஒன்றை வந்து சி டபிள்யூஹெச் என்று எடுக்கிறேன், இதை வந்து நான் சிஹெச் த்ரீ என்று எடுக்கிறேன். இப்படி எடுக்கக்குள்ள இந்த சேர்வையை நான் வந்து சிஹெச் த்ரீ அல்லது சி டூ ஹெச் ஃபைவ் என்று எடுக்கிறேன். சி டூ ஹெச் ஃபைவ் என்கின்ற ஒரு சேர்வை எதைல் கூட்டம். அப்ப இந்த சேர்வையை எடுத்து கதைப்போம். இப்ப இந்த சேர்வையை எடுத்து பார்த்தோம்னா கார்பன் இருக்குது. இந்த கார்பனுக்கு வலுவளவு நான்கு, நான்கு பிணைப்பு ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இவருக்கு வலுவளவு நாலு, நான்கு பிணைப்பு ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இந்த ஐத இந்த கார்பனுக்கு மூன்று ஐதரசனால மூன்று பிணைப்பு, இதால் ஒன்று நாலு. இங்க சி டபிள்யூ இருக்குது. சி டபிள்யூ எப்படி போட்டு சி டபிள்யூ தொடுக்கப்பட்டிருக்குது. மேல ஒரு ஆக்சிஜன், பக்கத்தில் ஒரு ஓஹெச். ஆக்சிஜனுக்கு வலுவளவு ரெண்டு, ரெண்டு பிணைப்பு. இந்த ஆக்சிஜனுக்கு வலுவளவு ரெண்டு, ரெண்டு பிணைப்பு. இப்படி எழுதலாம், பிரிச்சு எழுதி கொண்டே போகலாம். ஆகவே இந்த சேர்வை எடுத்து நாங்கள் கதைக்கக்குள்ள இந்த சேர்வை என்ன எழுதலாம்? முதலாவது கார்பன் கார்பன் இரட்டை பிணைப்பை கொண்டிருக்கிறது, ஹைட்ரஜனை கொண்டிருக்கிறது, எதைல் கூட்டத்தை கொண்டிருக்கிறது, மெதைல் கூட்டத்தை கொண்டிருக்கிறது, ஹைட்ரோக்சி ஓஹெச் கூட்டத்தை கொண்டிருக்கிறது, கூச் அமில கூட்டத்தை கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சேர்வை வந்து hydrogen carbon C two H five ethyl கூட்டம், மெதைல் கூட்டம், கார்பாக்சிலிக் கூட்டம், சி கூச் ஓஹெச் கூட்டம் என்று இருக்குது. இந்த சேர்வை எடுத்து கதைக்கக்குள்ள இங்க பாத்தீங்கன்னா கார்பன் கார்பன் ரெட்டப்படை கொண்டிருக்கு. அப்ப இந்த சேர்வை எடுக்கக்குள்ள கார்பன் கார்பன் ரெட்டப்படை தான் சொல்லலாம். இந்த சேர்வை பற்றி தான் கதைக்க போறோம், நான் ஒன்றும் சொல்லல. அந்த செக்ஷன் இந்த அமிலம் ஹைட்ரோக்சி அமிலம் அல்கஹால் அல்கீன் எல்லாம் கதைக்கல.
இந்த சேர்வை பற்றி கேள்விகள் அல்லது கூற்றுக்கள் நியாயங்கள் வரக்குள்ள இந்த கேள்வி சேர்வை பற்றி தெரிஞ்சிருக்கணும். என்னன்னு சொன்னா இதுல காவன் காவன் இரட்டை பிணைப்பு ஒன்று இருக்கு. அப்ப இதை பற்றி பார்ப்போம், கதைப்போம். காவன் காவன் இரட்டை பிணைப்பு, இந்த சேர்வை காவன் காவன் இரட்டை பிணைப்பை கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த சேர்வை நிரம்பத்தன்மையற்ற சேர்வை. முதலாவது இந்த சேர்வை நிரம்பத்தன்மையற்றது. இந்த சேர்வையில ஒரு சிக்மா பிணைப்பும் ஒரு பை பிணைப்பும் இருக்குது. ஒரு சிக்மா ஒரு பை பிணைப்பு. சிக்மா பிணைப்பு உறுதி கூடியது, பை பிணைப்பு உறுதி குறைந்தது. ஆகவே இந்த பை பிணைப்பு இலத்திரன்கள் இந்த பை பிணைப்பு இலத்திரன்கள் இடமாற்றம் அடைகின்றது. முதலாவது காபனிலிருந்து இரண்டாவது காபனுக்கு இடமாற்றம் அடைகின்றது. இதன் விளைவாக காபன் காபன் இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பாக உடைக்கப்படுகிறது. இதுல இலத்திரன் சரிவு கூட்டப்படுகின்றது டெல்டா மைனஸ், இதுல இலத்திரன் சரிவு கூட குறைக்கப்படுகிறது டெல்டா பிளஸ் அல்லது பிளஸ் அல்லது மைனஸ். இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பாக உடைக்கப்படுகிறது. பரிவு நடைபெறுகிறது. சிக்மா பிணைப்பு பை பிணைப்பு, பை பிணைப்பு உறுதி குறைந்தது, சிக்மா பிணைப்பு உறுதி கூடியது. ஆகவே பை பிணைப்பு இலத்திரன்கள் முதலாவது காவலிலிருந்து இரண்டாவது காவலுக்கு இடமாற்றப்படுகிறது என்று சொல்லலாம். ஆகவே நிரம்பத்தன்மையுடைய சேர்வை. ஆகவே இந்த சேர்வை நிரம்பத்தன்மையுடைய சேர்வை என்று முதலாவது சொல்லலாம். இரண்டாவது இந்த சேர்வை ஒரு அக்கி கட்டமைப்பும் இருக்குது என்று சொல்லலாம். ஆகவே அக்கின் கட்டமைப்பில் கட்டமைப்பு என்ன? C N H two N என்கின்ற பொதுச்சூத்திரம் C N H two N. அதோட ஐபிஎஸ்சி பேரிட்டின் முடிவு ஈன் என்று முடியும், நிரம்பாத ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லலாம். கூட்டத்தாக்கம் நடைபெறலாம். ஏன்? இரட்டை பிணைப்பு இருக்குது. ஒரு மூல் ஒரு படி கூட்டல் தாக்கம் நடைபெறலாம் என்று இன்னும் ஒன்று சொல்லலாம். ஒரு மூல் ஒரு படி. ஏன்? இரட்டை பிணைப்பு ஒற்றை பிணைப்பாக உடைக்கி இங்கால ஒன்று அங்கால ஒன்று. ஆகவே ஹைட்ரஜனாக இருக்கலாம், ஹெச்பிஆர் இருக்கலாம், ஹெச்சிஎல் இருக்கலாம், ஹெச் டூ எஸ் ஓ இருக்கலாம், குளோரினாக இருக்கலாம், புரோமினாக இருக்கலாம். ஒரு மூல் ஒரு படி கூட்டல் தாக்கம். அவ்வாறு வரக்குள்ள இன்னும் வேறு பார்க்கலாம். இந்த கார்பன் இருக்க இப்ப ஹைட்ரஜன் இப்படி இருக்கக்குள்ள இங்க பார்த்தா இந்த ஹைட்ரஜன் இந்த கார்பன் எடுத்தா இந்த கார்பனில் ஒரு கூட்டம் தொடுக்கப்பட்டிருக்குது ஓஹெச், அடுத்த கூட்டம் சி டபிள்யூ ஹெச், அடுத்த கூட்டம் சி ஹெச் த்ரீ. அந்த கார்பன்ல தொடுக்கப்பட்டுள்ளது. மற்றது இவ்வளவும் சேர்ந்து ஒரு கூட்டம் என்று நினைங்க, ஒரு கூட்டம் என்று நினைங்க. இவ்வளவு கூட்டம் மட்டும் ஏன் நினைக்கீங்க? இதை எழுதலாம் தான். இப்ப சி டூ, இங்க சி டூ சி ஃபோர்.
H five H six H seven C four ரெண்டு மூன்று நாலு ஒன்று ரெண்டு இங்கே அஞ்சு அஞ்சு ஆறு ஏழு சி ஃபோர் ஹெச் செவன் ரெண்டு எழுதலாம். விளைவை எழுதி போட்டு. ஆகவே இது ஒரு கூட்டம். இப்படி எடுக்கக்குள்ள இந்த காபனில காபனினுடைய நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள், நான்கு தொகுதிகள், நான்கு வித்தியாசமாக இருக்குது. எவ்வாறு வித்தியாசமாக இருக்குது? ஒன்று ஓஹெச் ஹைட்ரோக்சி, ஒன்று சி டபிள்யூ ஹெச், ஒன்று சி ஹெச் த்ரீ, மற்ற விளவும் சேர்ந்து ஒன்று ஒன்று. ஆகவே காபனின் நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள், நான்கு தொகுதிகள் ஒரு காபனில் வித்தியாசமாக தொடுக்கப்பட்டிருந்தால் அதை தான் நாங்கள் என்னென்னு சொல்லுவோம், சமச்சீரற்ற காபனணு. சமச்சீரற்ற காபனணு என்று நாங்கள் எங்கே வந்து சமபௌதியங்கள், சமபௌதியம் என்றால் என்ன? ஒரே மூலக்கூறு சூத்திரம் வித்தியாசமான கட்டமைப்பு என்று பார்த்து அந்த சமபௌதியத்தை ரெண்டா பிரிக்கலாம். ஒன்று திண்ம சமபௌதியம், அடுத்தது அமைப்பு சமபௌதியம் என்று பார்த்து திண்ம சமபௌதியத்தை ரெண்டா பார்க்க பார்த்து பிரிக்கலாம். ஒன்று கேத்திரணிய சமபௌதியம், ஒளியியல் சமபௌதியம் என்று பார்த்து அமைப்பு சமபௌதியத்தில் பல நான்கு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து நேர்ச்சங்கிலி கிளைச்சங்கிலி அமைப்பு சமபௌதியம், மெட்டா மெரிசமைப்பு சமபௌதியம், கட்டமைப்பு நிலைப்பாடு சமபௌதியம், தொழிற்படும் கூட்டமைப்பு சமபௌதியம் என்று பிரிக்கலாம். அந்த இதில் பார்க்கக்கூடாது. அந்த திண்ம சமபௌதியத்தில் கேத்திரணிய சமபௌதியம், ஒளியியல் சமபௌதியம். அந்த ஒளியியல் சமபௌதியத்தில் நாங்கள் படிக்கிறாங்க காபனின் நான்கு வலுக்கள், நான்கு கூட்டங்கள், நான்கு தொகுதிகள், நான்கு வித்தியாசமாக தொடுக்கப்பட்டா சமச்சீரற்ற காபனணுவை கொண்டிருக்கும். சமச்சீரற்ற காபனணுவை கொண்டிருந்தால் ஒளியியல் சமபௌதியல்வுக்கு விடையளிக்கும். ஒளியியல் சமபௌதியல்வுக்கு விடையளிப்பதற்கு சமச்சீரற்ற காபனணு இருக்க வேண்டும், நான்கும் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் படித்து. அது மாத்திரமல்ல, இந்த சமச்சீரற்ற காபனணு அதாவது சுவாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட காபன்கள், அங்கே சுவாதீன சுழற்சி டி பிளஸ் எல் மைனஸ், அதாவது காபங்காவன் ரெட்டப்படைப்பில் சுவாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்டது. இங்கே வந்து சுவாதீன சுழற்சியில் ஒரு அதாவது ஒன்று பலம் சுழியாக திருப்பும், ஒன்று இடம் சுழியாக திருக்கும். அந்த பலம் சுழியாக திருப்புறதை நாங்கள் டி பிளஸ் என்றும், இடம் சுழியாக திருப்புறதை எல் மைனஸ் என்று சொல்லி அந்த டிஎல் என்கிறது இரசி மிக்சர் என்று ரசி மிக்சர் என்றும் பார்க்குறாங்க. ஆகவே அது எங்கே பார்த்து நாங்கள் வந்து ஒளிய சமூகத்தில் தளமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளம், தளமுனைவாக்கப்பட்ட ஒளியின் தளத்தை ஒன்று வலம் சுழி ஒன்று இடம் சுழியாக திருப்பு வேண்டும் தான் பார்த்தாங்க. இது அங்கே ஒளிய சமூகம் படிக்கக்குள்ள இப்போ எங்கே பார்த்தா சமைக்கிறது காவன் இருக்கு. ஒரு ஆள் ஓஹெச், ஒரு ஆள் சி டபிள்யூ ஹெச், ஒரு ஆள் சி ஹெச் த்ரீ, விளவும் சேர்ந்து ஒன்று. ஆகவே இது வந்து இந்த சேர்வு ஒளியியல் சமூகத்தியல்வுக்கு விடையளிக்கும், ஒளியியல் சமூகத்தியல்வுக்கு விடையளிக்கும் முதலாவது. ஆகவே இன்னும் ஒன்று பார்த்தா காபங்காவன் ரெட்டப்பிணைப்பு இருக்கு. இந்த ரெட்டப்பிணைப்பு சுவாதீன சுழற்சி கட்டுப்படுத்தப்பட்ட காவன்ல ரெண்டு கூட்டம், மேல ரெண்டு கூட்டம், வெறும் ஐதரசன் ஒரு கூட்டம், இவ உங்களை எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு கூட்டம் எடுப்போம். அப்ப ரெண்டு கூட்டம்.
ஹைட்ரஜன் இந்த கார்பன்ல தொடுக்கப்பட்ட ஒரு ஹைட்ரஜன் ஒன்று பிளவு, அவ்வளவு. இங்க கீழே எடுத்தா ஒன்று ஹைட்ரஜன் ஒன்று சி டி ஹெச் ஃபைவ். ஆகவே மேலே வேற ரெண்டு கூட்டம், கீழே வேற ரெண்டு கூட்டம். அதாவது இந்த சுவாதீன சுழற்சி உள்ள இந்த காவலில் கட்டுப்படுத்தப்பட்ட காவலில் வேறுபட்ட ரெண்டு கூட்டங்கள் தொடுக்கப்பட்டிருக்குது. சுவாதீன சுழற்சி கட்டுப்படுத்த காட்ட காவலில் வேறுபட்ட ரெண்டு தொகுதிகள், வேறுபட்ட ரெண்டு கூட்டங்கள். ஆகவே இது கேத்திர கணித சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கக்குள்ள ஒரே பக்கத்தில் ஹைட்ரஜன் இருக்கிறபடியே சிஸ் சமபகுதி இயல்புக்கும் விடையளிக்கும், சிஸ் சமபகுதிய இயல்புக்கும் விடையளிக்கும். ஆகவே என்ன சொல்லலாம்? இந்த சேர்வை கேத்திரகணித சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கும், இந்த சேர்வை ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கும். இதே நேரத்தில் ஒரு இன்னும் ஒரு முடிவுக்கு வரலாம். கேத்திரகணித சமபகுதிய சேர்வையை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் ஒளியியல் சமபகுதியம் காணப்படலாம். ஒளியியல் சமபகுதி இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் கேத்திரகணித சமபகுதியம் காணப்படலாம். ஆகவே கேத்திரகணித சமபகுதி இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் ஒளியியல் சமபகுதியம் காணப்படலாம். ஒளியியல் சமபகுதி இயல்பை காண்பிக்கும் சேர்வையின் கட்டமைப்புக்குள் கேத்திரகணித சமபகுதியம் காணப்படலாம். ஆகவே இந்த சேர்வை பற்றி சொல்லக்கூடாது. இந்த சேர்வை காமன் காமன் இரட்டைப்பிணைப்பை கொண்டது, நிரம்பத்தன்மை உடையது. அதாவது சிக்மா காமா ஃபைவ் என்கிற இரண்டு பை என்கிற இரண்டு பிணைப்பை கொண்டிருக்கிறது. பை பிணைப்புகள் இலத்திரன் இடமாற்றம் அடையும். அதே போன்று சமச்சீரற்ற காமன் அணுவை கொண்டிருக்கிறது. ஒளியியல் சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கிறது, கேத்திரகணித சமபகுதி இயல்புக்கு விடையளிக்கிறது. அதே போன்று அமிலத்தன்மையை கொண்டது. அதே போன்று ஓஹெச் அணு ஹைட்ரோக்சி அல்கோல் என்ற இயல்பையும் காட்டும், அமிலத்தின் இயல்பையும் காட்டும். ஆகவே இந்த சேர்வை பற்றி நாங்கள் என்ன கேட்டாலும் எத்தனை எம்சிக்யூ வந்தாலும் உங்களால் எழுதக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒன்று எழுதி அதையே பாடமாக்காம இதை வச்சு கொண்டு ஆராய்கிறது. அதாவது காமன் காமன் இரட்டை பிணைப்பு, நிரம்பத்தன்மை உடையது, அல்கீன்கள் மேலே வேண்டும் வேறு வேறு வேறுபட்ட கூட்டம், மேலே இருக்கிறது ஒன்று கீழே இருக்குது, ரெண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை, இருந்தாலும் பரவாயில்லை. வேறு ஒரே பக்கத்தில் இருக்கிறபடியா சிஸ் மேலே ரெண்டும் வேறுபட்ட கூட்டம், இங்கேயும் கீழே ரெண்டும் வேறுபட்ட கூட்டம். கேத்திரணிய சமதி இயல்பை கொடுக்குது, ஒரே பக்கத்தில் இருக்கிறபடியா சிஸ்ஸை கொடுக்குது, சமச்சீரற்ற கார்பன் அணுவை கொண்டிருக்குது, ஒளியியல் சமதிய இயல்புக்கும் விடையளிக்கும். ஆகவே ஒளியியல் சமதிய இயல்புக்கு விடையளிக்கிற இந்த சேர்வைக்குள்ள கேத்திரணிய சமதியமும் இருக்குது, கேத்திரணிய சமதியத்துக்கு விடையளிக்கிற இந்த சேவைக்குள்ள ஒளியியல் சமதியமும் இருக்குன்னு சொல்லி இதைத்தான் வச்சு வச்சு தொடர்ச்சியாக கூற்று நியாயங்களாகவும் கூற்று ஒன்று கூற்று இரண்டாகவும் கேள்விகளாகவும் வந்து கொண்டிருக்கு ஸ்ட்ரக்சரில். ஆகவே இலகுவானது பாடமாக்கக்கூடாது. இரசாயன சேதன இரசாயனம் என்பது மிகவும் உறுதியானது. நன்றி.